காவாகுளத்தில் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிறேன். அஞ்சு வயசு நாலு வயசுலலாம் ஸ்கூல் லீவ் விட்டோன்னே காவாகுளத்துக்கு வந்து போயிருக்கிறேன், நிறையா பார்த்துருக்குறேன். நாம் பானை சட்டி செய்கிற இடம்னாலே எனக்கு இந்த இடம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த இடத்துல தான் நான் பார்த்துருக்கிறேன். ரெண்டாவது, அந்த இப்போ மிஷின் இருக்குதே, அந்த மண் அந்த பானை செய்கிறதுக்கான மிஷின் இருக்குதே, இதெல்லாம் அப்போ இருக்காது. ஒரு மாட்டு வண்டி சக்கரம் இருக்கும். அதில் ஒரு ஐயா வந்து சக்கரம் இருக்குதா இப்போ?
ஆமாம் ஆமாம். இருக்கு இருக்கு, அந்த இருக்கு வருது இருக்கு.
Very good, very good. ஆ, மூடி வச்சிருக்கிய இப்போதைக்கு.
அந்த சாக்கை போட்டு மேலே
ஆனால் இப்போ இப்போ அதையும் பயன்படுத்துறீங்களா?
அது கரண்ட் இல்லாட்ட பயன்படுத்தும்.
கரண்ட் இல்லாட்டா பயன்படுத்திக்கிறது, கரண்ட் இருக்கிற நேரம் இந்த மிஷினில் பயன்படுத்திக்கிறது.
ஆ, பயன் கரண்ட் இல்லாட்ட. ஆமாம், பயன்படுத்தும்.
எனக்கு தெரியும், அந்த ஒரு ஐயா இருப்பார், அவர் அந்த வீலை அப்படி சுற்றிக்கிட்டே இருப்பார். சுற்றி சுற்றி விட்டுட்டு அந்த பானையை அதை செஞ்சுட்டே இருப்பார். அதை நான் பார்த்துருக்குறேன்.
ஆமாம்.
ஆ
அது அந்த வந்து இது அது வந்து இழுக்க முடியல, சிக்கு மாதிரி இருக்குது.
ஆ
இதுக்கு நாங்கள் எவ்வளோ நாள் யாரார்ட்டையோ சொல்லி பார்த்து யாரும் ஹெல்ப் பண்ணி ஒரு சக்கரை தர்றது மாதிரி இல்லை.
ஆ
அப்புறம் நாங்களாக தனிப்பட்ட முறையில் ஒரு ஏழாயிரூவாய்க்கு சக்கரை வாங்கினோம்.
ஆ
ராம்நாட்டில் வந்தது கூட மூவாயிரரூவா கேட்டாங்க.
ஆ
எங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க.
ஆ
அது நீங்கள் மூவாயிரரூவா கேட்குறீங்களேன்னு ஆய ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வண்டி வாடகை கொடுத்து.
இந்த மிஷின்னு.
ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கிட்ட இருக்குதான்.
ஆ ம்
அதை ஒன்றும் சொல்லலை. ಒಂದು ரெண்டாயிரம் கேட்டதுக்கு மூவாயிரரூவா சொல்ல, மூவாயிரம் எனக்கு வேண்டாம், எங்களுக்கு கவர்மெண்ட் எங்களுக்குன்னு கொடுத்தது தானே, உங்களுக்கு வண்டி வாடகை தானே உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் மூவாயிரரூவான்னு சொல்லி வேண்டான்ட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு வெளியிலே வாங்கிட்டோம்.
ம் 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 ம். இப்போ இந்த தொழில் வந்து எவ்வளோ காலமாக பண்ணுறீங்க? அது
இந்த தொழிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக, எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்ச அளவில் அறுபது வருஷம்.
அறுபது வருஷமாக இருக்கும். ஆ
அதுக்கு முன்னாடி எங்கள் மாமா எங்கள் அத்தாவை பார்க்கையில அவங்க பரம்பரை தான் தொழில்.
ம் பரம்பரையாக இதை தான் பார்க்குறீங்க. அதுதான் என்ன எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ எனக்கும் ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இந்த இடத்த தான் மெயினாக நான் பானை சட்டி செய்கிற இடம்னா இந்த இடத்த தான் எனக்கு தோணும், பார்ப்பேன் நான்.
ஆமாம்,
இப்போ என்னென்னலாம் செய்கிறீங்க இப்போ?
பரம்பரை அதான். இப்போ மெயின் வந்து இந்த பனைத்தொழில், இந்த முட்டிக்கலையம் தான்.
ஆ, முட்டிகள்லாம் இப்போதைக்கு மெயினாக அந்த பனை தொழிலுக்காக.
ஆமாம், இப்போதைக்கு இது ஆடி ஆவணி வரைக்கும் இது செய்வோம்.
ஆ
அப்புறம் கொஞ்சம் மழை சீசன் வந்துடும்.
ம்
மழை சீசன் வந்துடும், கொஞ்சம் கொஞ்சம் சோத்து பானை, குழம்பு சட்டி இந்த மாதிரி ஐட்டம் செஞ்சு கேட்குறவங்களுக்கு கொடுப்போம்.
ம் ம் ம்
அது முடிஞ்சோடனே ஒரே முட்டிக்கலையம் தான்.
ஆ மெயின் அதில் தான்.
முட்டிக்கலையத்துலேயே எங்களுக்கு பொழப்பு. வாழ்வாதாரம் இதுதானே எங்களுக்கு, வேறு எது தொழில் தெரியாது.
அதுதான். <laughs> ஆமாம், நம்ம இந்த ஏரியாவில் அதுதான் மெயினாக தேவைப்படும்.
வேறு தொழில் எங்களால் இனிமேல் பார்க்கவும் முடியாது.
பார்க்கவும் முடியாது.
ம், வயசாயிடுச்சு.
ம் ம் ஆ
எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. பிள்ளைய எங்களுக்கு பின்னாடி இந்த பிள்ளைய எங்கள் பிள்ளைய பார்க்கலாம், அது எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் பார்க்க மாட்டேங்கிறாங்க இப்போ.
பார்த்தா எங்களுக்கு பின்னாடி இது ரொம்ப வேல்யூ இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அதுக்கெல்லாம் ஆட்கள் குறைவாயிரும்.
நல்ல காசு சம்பாதிக்கலாம். குறைஞ்ச பட்சத்தில் நாங்கள் அறுபது பைசாவுக்கு தான் நாங்கள் அந்த பாத்திரமே போட்டோம்.
ஆ ஆ
அறுபது பைசாவுக்கு. அப்புறம் இருக்க இருக்க விலை இது மதிக்க மதிக்க ஓவராக வந்துடுச்சு.
ஆ ஆ.
ம்.
இப்போ என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கு?
இப்போ சில்லறைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம்.
ஆ.
மொத்தத்துக்கு அறுபது ரூபா.
ம், ம். அது வந்து இப்போ நான் சின்ன வயசில் பார்க்கும்போது இதெல்லாம் இந்த முட்டிக்கலைங்கள், பானை, சட்டி எல்லாமே எங்கள் ஊருக்கு வண்டி கட்டி வண்டியில் வரும். மாட்டு வண்டியில்.
ஆமாம், மாட்டு வண்டியில் கெட்டி ஒரு நாளைக்கு கெட்டி கொண்டுட்டு போனால் மூணு நாள் நாலு நாள் கூட ஆகும் விற்று வர.
ஐ ஆ. ஆ அப்படியே அங்கே அங்கேயே கிடந்துட்டு அப்படியே.
ஆமாம், க சாப்பாடு கட்டி சோறு புளிச்சோறு கட்டி,
ஆ ஆமாம். அங்கன வச்சு சாப்பிட்றது முதற்கொண்டு நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், பாத்திரத்தில் வச்சு கொண்டு போய் விற்றுட்டு அது வர நாலு நாள் ஆகும்.
ஆ. ஆ.
அப்போ வந்து ஒரு மாட்டு வண்டி கொண்டு போனால் ஒரு குறைஞ்ச ஒரு எண்ணூறு எழுநூறு இவ்வளோ தான் விற்க முடியும்
ம். ம். அன்னைக்கு ரேட்டுக்கு.
அன்னைக்கு ரேட்டுக்கு.
ஆமாம்.
அன்னைக்கு ரேட்டு அது அதிகம்.
அது அதான் அதான்.
இப்போ அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. இப்போ அது இப்போ அந்த மாதிரி வண்டி கட்டிலாம் போகிறது இல்லையோ?
இப்போல்லாம் அந்த வண்டி கட்டி போகலாம் தான்.
ஆ.
மாட்டு மாடு இப்போ எல்லாம் பார்க்க முடியல.
முடியல. அதை பராமரிக்க முடியல.
மாட்டு பராமரிக்க முடியல. அதுக்கு மேலே தண்ணி கஷ்டம் வேறு வந்துருச்சு.
ஆ.
இப்போ தான் தண்ணி கஷ்டம் இல்லை, அப்போ ரொம்ப தண்ணி கஷ்டம்.
ம். ம், ம். ம்.
எங்கேருந்தோ தண்ணி சுமந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
ம். இப்போ எ எங்களுக்கு தேவையான பொருள் இது வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
முடியாமல் செஞ்சு கொடுப்போம். ஆனால் வீடு தேடி வந்துடுவாங்க, நாங்கள் போக தேவையில்லை.
ஆ. ஆ. ம், ம்.
எந்த எந்த பாத்திரம் வேணாலும் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம், ம்.
வீட்டுக்கு நாங்கள் ரெடி பண்ண ஃபோன் அடிச்சிடுவோம். அவங்க வந்து காசை கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். ஆ சரி.
இறக்க முடியாத அளவுக்கு நாங்கள் கொண்டு இறக்கி கொடுத்துருவோம்.
ஓஹோஹோ! ஆ அப்படியே.
முடியாத ஆள் என்ன செய்யறது, சரி எங்களுக்கு கவுத்த தெரியாது அப்படின்றாங்க ஒருத்தர்.
ஆ. ம், ம்.
அப்போ நீ நான் கூடயே வந்து உங்களுக்கு கவுத்தி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ம், ம். சரி, சரி, சரி.
வேறு எங்களுக்கு வேறு இதுதான், வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு கிடையாது.
சரி, சரி. உங்களுக்கு இப்போ மக்களுக்கு வந்து என்ன பொருள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு மொத்தமாக.
ஃபேமஸ் இந்த முட்டிக்கலை தான் எங்களுக்கு மெயின்.
ஆ இதுதான் இப்போ மெயினாக இப்போ போயிட்டுருக்கு.
முட்டிக்கலை இப்போ இது ஆவணி வரைக்கும் எங்களுக்கு போடுவோம். மார்கழியிலும் தொடங்கிடுவோம்.
ஆ.
மார்கழியிலேருந்து அங்கிட்டு ஆவணி வரைக்கும்.
ம். சரி.
அதுக்கப்புறம் மழை காலம் வந்துடும், வேலை செய்ய முடியாது, செஞ்சாலும் சுட முடியாது.
ம். ம்.
அது மா கார்த்திகை முப்பது கடைசி ஆகணும்.
ம்.
கார்த்திகை கடைசி ஆயிடுச்சுன்னா நாங்கள் திரும்ப இந்த வேலையை ஆரம்பிச்சிடுவோம்.
ம்.
அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சுட்டு சுட முடியாது. வீட்லேயே அடிக்கிறது மொத்தமாக.
இந்த மண்ணெல்லாம் எங்கே எடுக்கிறீங்க?
மண் வந்து பாப்பா வளர்த்து கம்மாயில் அங்கிட்டு கிழக்க அங்கே தான் அள்ளிட்டு வந்து ஒரு டிராக்டர் வச்சு ஒரு ஆறு ஆறு டிராக்டர் ஏழு டிராக்டர் அடிப்போம்.
ஆ, ஆ. ஆ. ம்.
ஒரு டிராக்டர் வந்து ஆய ஆயிரரூவா கேட்பாங்க.
ம். ம்.
அஞ்சு ஆறு ஏழு டிராக்டர் அடிக்கணும்.
ஆ.
அது வண்டிக்கு அள்ளுற கூலி எல்லாம் சேர்ந்து ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரரூவா வரும்.
வந்துரும் என்ன? அது மாதிரி ரெண்டு, மூணு வகையான மண் இதில் சேரும் இல்லை?
இல்லை, ஒரே மண் தான்.
ஒரே மண்ணு தானா?
ஆ, ஒரே மண் தான். கொஞ்சம் ம வழுக்க மண்ணாக ஒரு இடத்துல இருக்கும்.
ஆ.
அது காணாட்ட கொஞ்சம் மணல் சேர்த்துக்கிடுவோம்.
ஆஹ.
மணல் சேர்த்து கலந்து.
ஆ. ஆமாம். நான் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு இடத்துலலாம் ஆனால் ஒரு ரெண்டு, மூணு வகையான மண்ணுங்க சேர்த்து.
அது நீங்கள் சொல்கிறது சிவப்பு பானை கறவு.
ஆ.
சிவப்பு பானை ரெண்டு மூணு மண் சேர்ப்பாங்க.
கரெக்டு.
ஆ ஆமாம், மானாமதுரை இங்கிட்டு கள்ளி இடத்துல.
ஆ நான் மானாமதுரையில் சொல்கிறேன். ஆ உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என் பேரா? என் பேர் சௌந்தரவல்லி.
சௌந்தரவள்ளி. சரி. மக்களுக்கு தேவையான பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள் ஃபோன் நம்பர் இதில் கொடுக்குறேன்.
ஆ கொடுங்க கண்டிப்பாக.
அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணட்டும்.
எங்கள் பா பானை சட்டி வாங்கினது யாருமே எங்களை தேடி தான் வருவாங்க.
பயன்படும். ஆ.
வேறு வேறு எந்த வீட்டுக்கும் போக மாட்டாங்க. எங்களை மிஞ்சி யாரும் போக மாட்டாங்க.
ம்.
நான் எங்கள் வீட்டுக்கு சொன்னாலே அது தெரியும்.
ம்.
ரோட்டு மேலே இருக்குது கிருஷ்ணசாமி வீடுனாலே தெரியும்.
பரம்பரையாக பானை பானை சட்டி செய்ய கொடுங்க.
ஆ.
ஆ. கிருஷ்ணசாமியா ஐயா பேர்?
எங்கள் வீட்டுக்காரர் பேர் கிருஷ்ணசாமி.
ஆ சரி, நன்றிம்மா.
சரி, ரொம்ப.